PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 48 இறைவார்த்தை 12. நான் அழைத்திருக்கும் யாக்கோபே, இஸ்ரவேலே, எனக்கு செவிகொடு. நானே அவர், தொடக்கமும் நானே, முடிவும் நானே. இஸ்ரவேலே, யாக்கோபே, உன்னை பெயர் சொல்லி அழைத்த இறைவன் இவ்வாறு கூறுகின்றார். இதோ அவரே ஆல்பா ஒமேகாவாய் இருக்கின்றார். எல்லாவற்றுக்கும் தொடக்கமும் அவரே, முடிவும் அவரே. அவரால் அன்றி எதுவும் நம்முடைய வாழ்வில் நடக்காது. இந்த நாளில் பயத்தோடு கலக்கத்தோடு இருக்கலாம். எப்படி இந்த காரியம் முடிய போகின்றது, இதை எப்படி துவங்க போகிறேன், எப்படி நடத்த போகிறேன் என்று இறைவன் கூறுகின்றார். எல்லாவற்றுக்கும் தொடக்கமும் முடிவும் நானாயிருக்கின்றேன் என்று. இறைவனை மட்டும் நம்புவோம். தொடங்கின அவர் உங்கள் கரத்தால் முடிய செய்வார். ஆமேன். God bless you.